அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிக அல்லதீன இஸ்தஃபா. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வஃபில் ஃபுர்கானில் மஜீத் பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னக லஅலா குலுகின் அலீம். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். ஸதக ரசூலுன் நபியுல் கரீம். கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலபல் இல்மு ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். விண்ணிலே விண்மீன்களையும் மண்ணிலே மனித வர்க்கத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானம் எம்பெருமானார் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷோதாக்கள் இன்னும் இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும், இன்னும் உலகில் வாழுகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய வற்றாத சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். என்னுடைய உரையை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இஸ்லாத்தினுடைய காணிக்கையான சலாத்தினை உங்கள் முன் சமர்ப்பித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பானவர்களே, நாமெல்லாம் கல்வி கற்கின்ற மாணவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நாமெல்லாம் மாணவர்களாக இருக்கின்ற பொழுது கல்வியை மட்டும் கற்றுக்கொண்டால் போதுமா என்று பார்த்தோம் என்று சொன்னால், கல்வியோடு சேர்த்து ஒழுக்கத்தையும் நாம் கற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு உதாரணத்திற்கு ஒரு கதை சொன்னால் உங்களுக்கு விளங்கும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு மாணவர் இருக்கிறார். அதாவது தகப்பனார் வந்து தன்னுடைய படிக்கின்ற மாணவ குழந்தைகளை மூணு பேர்கிட்ட சொல்கிறாங்க. என்ன விஷயம்னா, இந்த மாதிரி வந்து என்னிடத்துல ஒரு பொக்கிஷ பொருள் இருக்குது, அந்த பொக்கிஷத்தை உங்கள் மூணு வரையில் யாராவது ஒருத்தருக்கு தான் தர முடியும். அதற்காக வேண்டி சில காலகட்டங்கள் நீங்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வழிமுறையை அவர் சொல்லித் தருகின்றார். ஒரு மா ஒரு முதல் மனிதர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், முதல் குழந்தை என்ன பண்ணுறதுன்னு சொன்னால், அவங்க காலத்தவணை சொன்னதில் ஒரு வருடமோ, ஒரு உதாரணத்துக்கு மூணு வருடம் வைத்துக்கொள்வோம். இப்போ மூணு வருடத்துக்கு நீ இந்த மாதிரி எனக்கு பின்பற்றி நான் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நீ கேட்டு நடந்தேன்னு சொன்னால் உனக்கு இந்த பொக்கிஷத்தை தருவேன்னு மூணு பேருக்கு பொதுவாகத்தான் அறிவிப்பு தருகின்றார்கள். ஆனால் அதில் முதல் மனிதர் மட்டும் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஒரு வருடம் கரெக்டாக அந்த தகப்பனாருக்கு பின்பற்றி நடந்துட்டார். அதுக்கு அடுத்தபடியாக அசல்ட்டா விட்டுறாங்க. ரெண்டாவது மனிதர் ரெண்டு வருடம் நான் எப்படியாவது அந்த பொக்கிஷத்தை நம்ம அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியே அவர் என்ன பண்ணுறாரு, என் நம்மளால் முடிந்த அளவுக்கு அதை அடையணுமே அப்படின்ட்டு அவர் இரண்டு வருட காலமாக அவர் அதற்கு முயற்சி எடுத்து ரெண்டு வருஷத்தை பூர்த்தி செஞ்சிட்டார். ஒரு வருடத்தில் அவரும் அசால்ட்டாக இருந்துட்டார். ஆனால் மூன்றாவதாக அந்த குழந்தை மட்டும் சரியான முறையில் அவங்க எந்த எது காலகட்ட தவணைகள் விதித்தாரோ அந்த தகப்பனாருக்கு அந்த காலகட்டம் வரைக்கும் அந்த மனிதனுக்கு இத்திபா செய்து, அதாவது அவர் சொன்ன வழி, அவர் சொன்ன செயல்பாடுகள் எல்லாம் செய்து அவர் வருகின்றார். அப்படி வருகின்ற பொழுது இவரிடத்தில் அந்த பொக்கிஷ பொருளை அவர் கொடுக்கின்றார். அது பார்த்தோம் என்று சொன்னால் பழங்காலத்தில் பொருள் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டிருக்கின்றது. இதை பார்த்து, இதற்காக வேண்டியா நீ மூன்று வருடம் கஷ்டப்பட்டு தகப்பனாருக்கு நீ இத்திபா செஞ்ச அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அது அப்படியே சில காலம் போய்கொண்டிருக்கின்றது. இறுதியாக ஏதேனும் ஒரு முக்கியமான ஒரு விழாவுக்கு செல்கின்ற பொழுது அந்த விழாவில் அந்த பொருளை எடுத்துக்கிட்டு இவர் போகிறார். உதாரணத்துக்கு நம்ம அந்த பொருள் வாட்சாக வச்சுக்கலாம், பழங்காலத்து வாட்சாக வச்சுக்கலாம். அப்போ அந்த பழங்காலத்து வாட்சை எடுத்துக்கிட்டு இவர் போகிறாரு சொன்னால் அந்த இடத்துல அங்கே பழம்பொருள் பழங்காலத்து பொருட்களெல்லாம் விற்பனை வாங்குறது விற்பனை செய்வாங்களே, அந்த மாதிரி ஒரு மனிதரை பார்த்து இது இவ்வளோ பெரிய பழங்காலத்து பொருளாக இருக்குது, இது என்னிடத்துல கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கக்கூடிய நேரத்தில் அவர் அதை கொடுக்குறாருன்னு சொன்னால் அதுக்கு இந்த அமௌண்ட்டை சொல்லி வாங்குறாரு சொன்னால் அவருக்கும் அதை பெற்றுக்கொள்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன விளங்குறது அப்படின்னு பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவதாக கட்டுப்பட்டு நடந்தோமோ இல்லையா, அதுதான் ஒழுக்கம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒன்று, நாம் அந்த பொருள் பழையங்காலத்து பொருள் பொக்கிஷம் கிடைச்சிச்சா இல்லையா, அதுதான் கல்வி. இந்த ரெண்டும் சேர்ந்தால்தான் முழுமையான கல்வியை நாம் கற்கக்கூடியவர்களாக இருப்போம். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கின்ற பொழுது ஒரு மனிதர், அதாவது சிறு குழந்தை மாணவனாக இருக்கின்ற பொழுது கல்வியை நல்லா படித்து கொண்டிருக்கின்றார், கல்வியில் தேர்ச்சி பெற்றவராக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் ஒரே ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, காசு கொடுத்து வாங்காம ஒரு பொருளை எடுத்து விட்டு வந்து விடுகின்றார். இதை அறிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடத்தில், அந்த மனி அந்த சிறுவனிடத்தில் கூறினார்கள், நீ கல்வியில் நல்லா தான் செய்கின்றாய், ஆனால் நீ இந்த பொருளை விலை கொடுக்காமல் நீ திருடி விட்டு வந்த இல்லையா, இதை மாற்றிக்கொள். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த ஒழுக்கம் இல்லாத கல்வி எப்படி என்று சொன்னால் ஒரு தீயை போன்று, அந்த தீ நம்மையும் கருத்துவிடும், நம் பக்கத்தில் இருப்பவரும் எரித்து விடுமா இல்லையா, அது போலத்தான் ஒழுக்கம் இல்லாத கல்வி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அந்த சிறுவனிடத்தில் கூறுகின்றார்கள். அப்படி கூறுகின்ற பொழுது அதற்கு பிறகு அவர் அந்த அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செயலை குறித்து மன்னிப்பு கேட்டு அவர் திருந்தார் என்பதாக வரலாறு நமக்கு கூறுகின்றது. அப்படின்னு சொன்னால் கல்வியுடன் சேர்ந்து ஒழுக்கத்தையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் நமக்கு முன்னாடி வாழ்ந்த இமாம் பேரறிஞர்கள் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், உதாரணத்துக்கு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி எடுத்துக்கின்னு சொன்னால், அவங்க கல்வி பயில்வதற்கு முன்பாக ஒழுக்கங்களை சில வருட காலமாக படித்திருக்கிறார்கள் என்பதாக நமக்கு வரலாறு எல்லாம் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் நாம் எந்த அளவிற்கு இந்த கல்வி கற்கின்ற பொழுது ஒழுக்கத்தையும் சேர்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதோட ஒப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள்? தீக்கு ஒப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். அப்படின்னு சொன்னால் அந்த தீ நமக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வெளிச்சத்துக்குன்னு பயன்படுத்தணும்னு சொன்னால் அது நமக்கு எப்படி இருக்கும்? பிரயோஜனமாக இருக்கும். இருளை நீக்கக்கூடியதாக அந்த தீயை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அது அந்த பயன்படக்கூடிய நேரத்தில் தெரியாதனமாக நம்ம மேலே எதனா அழியுமா இல்லையா? நம்ம மேலே பட்டுச்சுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகும்? தீ காயமாயிடும், இல்லைன்னா எரிந்து கரிச்சு விடுகிறது. அதே போல் மற்றவங்க நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க மேலே பட்டாலும் என்ன செய்யும்? அவங்களையும் எரித்து விடுகிறது. இது போலத்தான் நமக்கு ஒழுக்கமும் தேவை, ஒழுக்கத்துடன் சேர்ந்த கல்வியும் தேவை. ஒழுக்கத்துடன் எந்த கல்வி நாம் கற்றுக்கொள்கின்றோமோ அதுதான் உண்மையான கல்வி என்பதாக அறிஞர்கள் எல்லாம் நமக்கு கூறுகின்றார்கள். அப்போ ஒழுக்கம் இல்லாமல் கல்வியை கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், ஒழுக்கம் இல்லாத கல்வியை கற்றுக்கொண்டதற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது ஒழுக்கமில்லாத கல்விகளை கற்றுக்கொண்டோம், கற்று முடித்து விட்டோம். ஆனால் அது நமக்கு எந்த விதத்தில் பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது? அது நமக்கு பயன் தருமா அல்லது நம்ம குடும்பத்தாருக்கு யாருக்கேனும் பயன் தருமா என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் நமக்கும் சரி நம்முடைய குடும்பத்தாருக்கும் சரி இழிவைத்தான் ஏற்படுத்தி தரும். ஏன்னு சொன்னால் நம்ம செய்கிற செயல் ஒரு இப்போ ஒரு விஷயத்தில் ஒழுக்கம் இல்லாமல் யார் சொன்னாலும் எதிர்த்து பேசுகிறோம் அப்படின்ற ஒரு செயல்பாடை நம்ம வச்சுப்போம். ஒழுக்கம் இல்லாமல் எதிர்த்து பேசுகிறோம் அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் இந்த ப இதே போல தான் நம்ம பழகிட்டு வருவோம். ஏன்னு சொன்னால் நம்ம ஆரம்பத்திலிருந்து என்ன நம்ம கற்றுக்கொள்கின்றோமோ அதுதான் நாம் இறுதி வரைக்கும் நம்முடைய ஆயுள் முடியும் வரைக்கும் அதை தான் நாம் ஃபாலோ பண்ணி போவோமே தவிர்த்து நாம் இடையில் ஏதேனும் மாற்றம் செய்தாலும் என்று சொன்னாலும் கூட அது மாற்ற முடியாது. மாற்றுவதற்கு ரொம்ப சிரமம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்போ இந்த மனிதர் ஆரம்பத்திலிருந்து ஒழுக்கத்தோடு கல்வியை கற்றுக்கொண்டு வந்தார் என்று சொன்னால் அவர் நல்ல மனிதராக இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது நல்ல மனிதராகவும் அவர் திகழ்வார். அவர் ஈடேற்றம் அடைய மறுமையில் ஈடேற்றம் பெறக்கூடியவராகவும் அவர் ஆகிவிடுகின்றார். ஆனால் நாம் இந்த உலகத்தில் படிக்கின்ற பொழுதே ஒழுக்கமில்லாத கல்வியை மட்டும் படித்துக் கொண்டோம் என்று சொன்னால் ஒழுக்கம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த உதாரணத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்பொழுது நாம் எல்லாரையும் எதிர்த்து பேசும் எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு ஒழுக்கம் இல்லாமல் போய்விடுகின்ற காரணமாக இறுதியாக நம்முடைய நிலைப்பாடு என்ன? இறுதியாக அவர் பிற்காலத்தில் ஆரம்பத்தில் மாணவராக இருக்கின்றார். அவர் இளைஞராகி கடைசியாக திருமணமும் முடிந்து விட்டதற்கு பிறகு அந்த மனிதன் மனைவியினுடைய சொல்பேட்டை கேட்டு தன்னுடைய பெற்றோரை முதியோர் இல்லத்தில் விடக்கூடிய மனிதராக கூட அவர் திகழ்வார். ஆனால் எந்த அளவிற்கு அவர் ஏன் அவர் படிக்கின்ற காலத்திலே அவர் ஒழுக்கம் என்ற விஷயத்தை அவர் கற்றுக்கொள்ளாததுனால்தான். அதனால தான் நபிகள் நாயகம் சொன்ன சொன்னாங்களா இல்லையா, தீ போல அப்படின்ட்டு. அதே போலத்தான் என்ன அவங்க என்ன எப்படி ஆயிட்டாங்க, தானும் சரியாக முறையில் ஆகவில்லை, தன் குடும்பத்தையும் ஒரு ஒழுக்கமான ஒரு ஒழுங்கான ஒரு நெறிமுறையில் அவர் நடத்துவதற்கு வழித்தவரையாக மாறிவிடுகின்றார். அப்படி என்று சொன்னால் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இதனால தான் தமிழில் பழமொழி கூட இருக்கு, நாம் ஒழுக்கமில்லாத கல்வியை கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அதனுடைய நிலை எப்படி தெரியுமா?
காகிதத்தில் பூ செய்வதை போன்றுதான். காகிதத்தில் பூ செஞ்சோன்னு சொன்னால் நமக்கு ஏதேனும் ஒரு வாசனைத்தையோ அல்லது அதிலிருந்து ஏதேனும் மனம் நமக்கு வீசுமா பார்த்தோம் என்று சொன்னால் இல்லை, நமக்கும் வீசாது. அதை நம்ம பத்தவங்க மற்றவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கும் இந்த பேப்பரில் நான் பூ செஞ்சுருக்கேன், இதை நீ முகந்து பாரு, உனக்கு மனம் வருது, இல்லை இதுலேருந்து ஏதேனும் சுவை வருகிறதா என்று பாருன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதோ மரமா இல்லை, எந்த இதுவும் வராது. அதுபோலத்தான் நாம் ஒழுக்கம் இல்லாத கல்வியை கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நாமும் சரியானவர்களாக இருக்க மாட்டோம். நமக்கு பின்னாடி நாம் யார் யாரெல்லாம் வழியிட்டு செல்கின்றோமோ அவர்களும் வழி தவறியவர்களாகத்தான் வருவார்கள். ஏனென்று சொன்னால் நாம் வாழுகின்ற இந்த காலத்தில், பயில்கின்ற இந்த காலகட்டத்திலே ஒழுக்கத்தை நாம் சரியான முறையில் நாம் கற்றுக்கொண்டு அதோடு சேர்ந்து தான் நாம் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்தோம் என்று சொன்னால்தான் நமக்கும் அதிலிருந்து ஒரு இன்பம் கிடைக்கும், அதை மூலமாக பயன்பெறுவதற்கும் அது இன்பமாக இருக்கும். ஆனால் நம்ம படிக்கிற காலகட்டத்தில் ஒழுக்கம் இல்லாமல் கல்வியை பயன்படுத்துறோம் என்று சொன்னால் நமக்கும் அது இழிவைத்தான் தரும். நம் யார் யாரெல்லாம் நம்முடைய பாதையின் பக்கம் அழைக்கின்றோமோ அவர்களுக்கும் இழிவைத்தான் தேடித்தரும். அன்பானவர்களே, இதனால தான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு அறிஞர்கள் கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அவருடைய செயல்பாடுகளும் பார்த்தோம் என்று சொன்னாலும் அதில் முதலாவதாக சில வருட காலங்கள் ஒழுக்கத்திற்கு மட்டுமே பயிற்சி செய்தவர்களாக இருந்தார். உதாரணத்துக்கு நாம் எல்லாம் அறிந்திருக்கின்ற ஷாஃபி மதுஹப் இமாம், அவர் எல்லாம் நாம் அறிந்தவர்கள் தான். ஆனால் அவர் அந்த கல்வியை பயில்வதற்கு முன்பாக முப்பது ஆண்டு காலமாக ஒழுக்கங்கள் மட்டுமே கற்றுக்கொண்டிருக்கின்றார். அன்பான சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படி என்று சொன்னால் ஒழுக்கம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது என்பதை சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போலத்தான் ஒரு அறிஞர் இவ்வாறாக சொல்வார், என்ன, ஒழுக்கம் இல்லாத மனிதர் எப்படி என்று சொன்னால் ஒரு சி குழந்தைகிட்ட கத்தியை கொடுத்து அலைவிடுவதை போன்றுதான். அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு ஏதாவது தெரியுமா, இது கத்தி, இதை இதால் மற்றவங்களுக்கு குத்தணும்னு சொன்னால் அவங்களுக்கு ரத்தம் வரும், அல்ல தனக்கு எதனும் கிழிச்சிட்டோன்னு சொன்னால் ரத்தம் வரும் அப்படின்றது ஏதோ நமக்கு தெரியுமா? தெரியாத நிலை. அதே போலத்தான் ஒரு மனிதர் ஒழுக்கமில்லாத கல்வியை கற்றுக்கொண்டு விட்டார் என்று சொன்னால் அவருடைய நிலையும் அது போன்றுதான் என்பதாக அறிஞர்கள் நமக்கு கூறுகின்றார்கள் என்று சொன்னால் நம்முடைய நிலை எவ்வாறாக இருக்கும் என்பதை சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கல்வி கற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆசானாகத்தான் வந்தார்கள். ஆனால் அவர்களே இவ்வாறு சொல்வார்கள், நான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதெல்லாம் என்னுடைய சமுதாயத்திற்கு நல் குணங்களை ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே கூறுகின்றார்கள் என்று சொன்னால் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி அவர்களிடத்தில் எத்தனையோ பேர் எத்தனையோ முறை நமக்காக பாடப்படுவதற்காக வேண்டி நாம் இப்பொழுதெல்லாம் நாம் தேடுகின்ற அவசியமே இல்லை. நாம் கித்தாபுகள் எல்லாம் நமக்கு தொகுக்கப்பட்டு நம்முடைய இதில் இருக்கின்றது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய வரலாறு நமக்கு புத்தகம் அடிவிலேயே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதையும் நாம் படித்து பயன்பெறக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்று பார்த்தோம் என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
அன்பானவர்களே, நமக்கு ஒழுக்கத்துடன் சேர்ந்த கல்விதான் சிறந்த கல்வியாக நமக்கு, ஏனென்று சொன்னால் கல்வி என்பது இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தது என்று சொன்னால்தான் அதுதான் கல்வி. அப்படி இல்லை, ஒழுக்கம் இல்லாத கல்வியை கற்றுக்கொண்டார் அப்படின்னா அவருடைய நிலை என்ன? அப்போ அவர் கல்வியை கற்றுக்கொள்ளவில்லையா என்று பார்த்தோம் என்று சொன்னால் அவர் கற்றது கல்வி இல்லை, கலை என்பதாக உலமா பெருமக்கள் நமக்கு விளக்கம் தருவார்கள். ஏன் என்று சொன்னால் அவர் படிக்கிறார் என்று சொன்னால் இந்த காலகட்டத்தில் அவர் படிக்கின்ற படிப்பு எல்லாம் இந்த உலகத்தில் அவர் வாழ்வதற்குண்டான வாழ்வாதாரத்தை பெற்றுத்தரக்கூடிய, ஈட்டித்தரக்கூடிய ஒரு செயல்தான், ஒரு கலைதான் இந்த உலகத்தில் நாம் ஒழுக்கம் இல்லாமல் படிக்கின்ற எல்லா கல்வியும் என்பதாக நமக்கு உலமா பெருமக்கள் நமக்கு விளக்கம் தருகின்றார் என்று சொன்னால் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய நிலைப்பாடு என்ன? அன்பானவர்களே, நாம் எல்லாம் நபி அல்ல, சாதாரண மனிதர்கள்தான். ஆனால் அல்லாஹு தஆலா நாம் எல்லாம் அதிகமாக கேள்விப்பட்டதான் சூரத்துல் கஹ்ஃபில் அறுபதாவது வசனத்திலிருந்து எண்பத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் இந்த சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. என்ன சம்பவம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தினரிடத்தில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் உம்மத்தினர் ஒருவர் கேள்வி கேட்கின்றார், உங்களை விட அறிவில் சிறந்தவர் வேறு யாரேனும் இருக்கின்றாரா என்று கேட்கின்ற பொழுது என்னை விட சிறந்தவர் இல்லை என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிவிடுகின்றார். அப்பொழுது அல்லாஹு தஆலா உங்களை விட சிறந்தவர் இருக்கிறார், இந்த பகுதிக்கு செல்லுங்கள், சில விதிமுறைகளை விட்டு அந்த இடத்திற்கு செல்கின்றார்கள். சென்று பார்க்கின்ற பொழுது ஒரு வணக்கசாலியை அவர் பெற்றுக்கொள்கின்றார். ஆனால் அல்லாஹு தஆலா உங்களிடத்திலே என்னை கல்வி கற்கும்படி அனுப்பியிருக்கிறார், நீங்கள் எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று சொல்கின்ற பொழுது நீ என்னிடத்தெல்லாம் கல்வி கற்பதற்கு உன்னிடத்தில் பொறுமை இருக்க வேண்டும், பொறுமை இல்லை என்று சொன்னால் உன்னால் கற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் சொல்கின்றார். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நான் பொறுமையாக இருப்பேன், நான் சகித்துக் கொள்கின்றேன் என்பதாக கூறுகின்றார். ஆனால் இவர் சொல்கின்றதை கேட்டு அந்த மனிதன் தன்னுடன் படகில் அழைத்து செல்கின்றார். அப்படி செல்ல வழியில் ஒரு ஊரை கடப்பதற்கு முன்பாக அந்த கப்பலில் சில உடைத்தலை உடைக்கின்றார், ஒரு சில பகுதிகளை உடைக்கிறார். ஏனென்று சொன்னால் அதற்கு விளக்கம் பின்னாடி சொல்வார்கள். ஆனால் இப்படி ஏன் உடைக்கிறீர்கள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர் முன்னாடியே கேட்டு விடுகின்றார்கள். நான் தான் சொன்னேனே இல்லையா, நீ நான் என்ன ஒன்று ஏறும்போது என்ன சொன்னேன், என்னிடத்தில் நீ பொறுமையாக இருக்க வேண்டும், நான் சொல்லித்தரக்கூடிய செயல்பாடு எல்லாம் நீ பொறுமையாக இருக்க வேண்டும் என்று நான் சொன்னேனே இல்லையா, சகிப்புத்தன்மை என்பது உனக்கு வேணும் என்று சொன்னா இல்லையா அப்படி கேட்கும். ஆமாம், நான் சொன்னது தவறுதான், இதுக்கு மேல் நான் செய்ய மாட்டேன் என்பதாக செல்கின்றார். அப்படி அவர்கள் அந்த ஊர் வழியாக சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சிறுவனை பார்த்து அவர்களை அழைத்து அவர்களை கொலை செய்து விடுகின்றார்கள். அப்பொழுது அந்த திரும்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதத்தை பார்த்து கேட்கிறாரு, இந்த மாதிரி ஒரு குழந்தைய அநியாயமாக ஒரு உயிரை கொலை செய்து விட்டீர்களே, உங்களுக்கு எப்படி இது உயிரை கொல்வதற்கு உங்களுக்கு என்ன ஆற்றல் இருக்கிறது என்று அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடுகின்றார்.
அப்பொழுது அந்த மனிதரும் சரி பேசிவிட்டாரா? அப்பொழுது அந்த மனிதர் சொல்கின்றார், நான் தான் உன்னிடத்தில் சொன்னேனே அல்லவா, பொறுமை காக்க வேண்டும் என்று நான் சொன்னேனா இல்லையா, அப்ப நீ பொறுமையா இரு அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி சரி நான் இதுக்கு மேலே இந்த தவறை செய்ய மாட்டேன்னு சொல்லி அவர் அதை ஏற்றுக்கொள்கின்றார். மூன்றாவது முறையாக ஒரு கிராமத்திற்கு செல்கின்ற பொழுது அவர்கள் இவர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை. ஆனால் ஒரு உடைந்த சுவரை இவர் சீரமைத்து விட்டு சென்று விடுகின்றார். இப்பொழுதும் நமக்கு தான் எந்த உதவியும் செய்யலையே, அவங்களுக்கு ஏன் நீங்கள் உதவி செய்றீங்க, நீங்கள் இந்த உதவி செய்ததற்கு பகரமாக ஏதேனும் கூலியை பெற்றுக்கொள்ளலாமா என்று கேட்கின்ற பொழுது, உன்னிடத்தில் சகிப்புத்தன்மை பொறுமை என்ற குணம் உன்னிடத்தில் இல்லை, அதனால் இதோடு நம்முடைய கல்வி பயிலுவதை முடித்துக் கொள்வோம் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு அந்த முன்னாடி மூன்று செயல்பாடு செய்தார்களா இல்லையா? முதலாவது கப்பலை உடைத்தார்களா இல்லையா? சில பகுதிகளை உடைத்தார். அதற்கு விளக்கம் சொல்லும் பொழுது, இந்த மாதிரி நம்ம இந்த ஊரை கடந்து வந்தோமா இல்லையா, அந்த ஊர்ல ஒரு அநியாயமான அநீதமான ஒரு அரசன் இருந்து கொண்டிருக்கின்றான். அந்த மனிதன் நல்ல கப்பல்கள் வருது வருகிறது என்று சொன்னால் அதனை அவன் அபகரித்துக் கொள்வான் என்பதாக அந்த மனிதர் கூறுகின்றார். இரண்டாவதாக பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு சிறுவனை கொலை செய்தீர்கள் அல்லவா, அதனுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், அந்த மனிதன் அந்த மனிதன் பிற்காலத்தில் பெரியவனானதற்கு பிறகு அவர்கள் பெற்றோர்கள் ஈமான்தாரிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய ஈமானை இவர் இழக்கச் செய்வார் என்பதாக அந்த மனிதர் கூறுகின்றார். அதனால் தான் அவரை கொலை செய்தேன் என்பதாக இரண்டாவது காரணம் சொல்கின்றார். மூன்றாவதாக மனிதர் ஒரு சீரமைத்தார் அல்ல, அவர் இந்த ஊரினுடைய ஒரு சிறுவருக்கு சொந்தமானதாக இருக்கும். அவருடைய தந்தை ஒரு வணக்கஸ்தாலி, அவர் வந்து ஒரு புதையலை இந்த இடத்தில் பதித்து வைத்திருக்கின்றார். இவர் பெரிய ஆனவராக வாலிபனாக ஆனதற்கு பிறகுதான் இது கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை அவர் கொடுத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் தான் நான் அதை அவருக்கு பெரியவரானதோடும் கிடைக்க வேண்டும், அது வேறு யாரும் எடுத்துக்கொள்ளாத வகையில் அது அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் அதனை சீரமைத்து விட்டேன் என்பதாக கூறுகின்றார். இவை அனைத்தும் அல்லாஹ் சொன்னதின் பேர் தான் நான் செய்தேன் என்பதாக அந்த மனிதர், அந்த வணக்கசாலி சொல்கின்றார் என்ப சொல் என்பதாக. இதிலிருந்து நமக்கு என்ன படிப்பினை கிடைக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதர், அதாவது ஒரு மனிதர் ஆசனாக டீச்சராக இருக்கின்றவர், அவர் என்ன சொல்கின்றாரோ அதை கேட்டு நடக்க வேண்டும். இது யாருக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னவர்களுக்கே, அவர்கள் நபி, அவர்களுக்கே அப்படி என்று சொன்னால் நாம் எல்லாம் சாதாரண மனிதர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் எந்த அளவிற்கு ஒழுக்கத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால்தான் அல்லாஹ் தஆலா இன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பற்றி கூறுகின்ற பொழுது, நீங்கள் நற்குணத்தின் மீதே இருக்கின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இவ்வாறாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே போலத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரும் கூறுவார்கள், மல்லா அதபலஹு வலா இல்மலஹு, யாரிடத்தில் கல்வி, யாரிடத்தில் ஒழுக்கம் இல்லையோ அவரிடத்தில் கல்வி இல்லை என்பதாக. அப்படி என்று சொன்னால் நம்மிடத்தில் ஒழுக்கம் இருந்தது என்று சொன்னால்தான் கல்வி நம்மை வந்தடையும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த கல்வி நமக்கு எந்த விதத்திலும் பயன் தராது என்பது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெள்ளத் தெளிவாக இருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு ஹதீஸை சுட்டிக்காட்டினேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறுவனுக்கு உதவி செய்யும் பொழுது தீக்கு ஒப்பிட்டு கூறினார்கள். அந்த தீ நமக்கு எப்பொழுது நமக்கு பயன் தரக்கூடியதாக ஆக்குவோமோ அப்படின்னு சொன்னால் அந்த தீ நமக்கு வெளிச்சம் தரக்கூடியதாக ஆக்க வேண்டும். அதனை நம்மை எரித்து விடக்கூடியவரும் நாம் மற்றவர்கள் மீது பட்டோம் என்று சொன்னால் நம்மை அது எரித்து விடுமா? அந்தப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கம் இல்லாத கல்வியை நாம் பெறக்கூடியவர்களாக இல்லாமல் அந்த தீயின் மூலமாக பிரயோஜனம் தரக்கூடிய ஒழுக்கத்துடன் சார்ந்த கல்வியை நாம் கற்றோம் என்று சொன்னால் அது இருளை நீக்கும் வெளிச்சமாக அதை பயன்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக் அல்லாஹ் பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வ நஃபஅனா பி ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிக்குல் கரீம் பர்ரு ரவுஃப் ரஹீம் ரப்புன் ஹலீம்.